ஸ்ரீ குருப்பியோ நமஹ. அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் என்று பழனி ஆண்டவனுடைய அருளையும் முருகனுடைய அருளையும் தாய்மொழியில் அழகாக சேர்த்து மக்களிடையே முருக பக்தியை மிக சிறப்பாக சேர்த்த ஒருவரோடு தான் இன்னைக்கு நான் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க பாடல் ஒன்றே உங்களுக்கு அறிமுகம். ஏன்னா நிறைய பேர் எத்தனை முருகன் பாடல்கள் வந்தாலும் அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்படின்ற வரிகள் நிறைய பேருடைய மொபைல்ல ஒலித்திருக்கிறத நானும் பார்த்திருக்கிறேன், அனிதனமும் நானும் கேட்டுட்டு இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒருவர் தான் நம்ம முருக பக்தியை அழகாக பாடல்களின் மூலம் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய அம்மா கமலா பழனியப்பன் அவர்கள். அவர்களை இன்றைக்கு நம்மளுடைய குருகுலத்தினுடைய ஆடி கிருத்திகையினுடைய மிகப்பெரிய bakthi திருவிழாவிலே அவர்களையும் இணைத்து அவர்களுடைய பாடலையும் நாம் கேட்க இருக்கிறோம், ரசிக்க இருக்கிறோம். இவர்களை பொறுத்த மட்டில் கர்மா விலக வேண்டுமென்றால் இசைக்கு இறைவன் மயங்குவான். அந்த இசை இவருடைய குரலில் அதிகம் மயங்கி இருப்பதை நான் நிறைய நாள் நிறைய நேரம் இன்று வரை உணர்ந்ததனாலத்தான் இவரை உங்களுக்கு நான் அறிமுகம் செய்து வைக்கிறேன். ஆகையினால் வாழ்வில் எங்கெல்லாம் முருகனுடைய நாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் அம்மாவினுடைய அந்த அழகான பாடல்கள் ஒலிக்கணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையோடு அவர்களை உங்கள் முன் வரவேற்று இன்றைக்கு நாம் அவர்களுடைய பாடலால் முருகனை தரிசிக்க இருக்கிறோம். அதை நிச்சயமாக நாம் அனைவரும் கண்டு களிக்கலாம். இப்பொழுதைக்கு அம்மாவை வரவேற்றிடலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரகரோகரா
அம்மா பழனி ஆண்டவனுக்கு.
அரகரோ.
शाङ्ग्रहण्येष्ट्यागच्छते इमां जनधागुं सङ्गृह्णानीति द्वादशा रत्नीरसना भवति द्वादशमासाः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे मौञ्ची भवति ऊर्ध्वै मुञ्जाः ऊर्ध्वमेवावरुन्धे चित्रानक्षत्रं भवति चित्रं वा एतत् कर्म यतस्वमेव समर्थि धान्यं धनं पशुं बहुपुत्रलाभं सकसंवत्सरं दीर्घमायुः। शिवस्कन्दस्वामी अनुग्रह प्रसादम्।
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். அரோகரா சொல்லணும் எல்லாரும். ஒரு முடிஞ்சோன்னு அரோகரா. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்க வேடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான். துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ?
அந்த சுப்பையன் போல் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி விழி பனி இரண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வெல்லனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவற்கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டுகொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா? அந்த சித்திர வள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா? கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம். ஆறும் அறுபதும் ஆன இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம். ஊர்கள் நீரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை அன்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். வேலன் திருக்குமரன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு. காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம். அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம், காவிரி போல் வளர்வோம், காவிரி போல் வளர்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு, நம்ம பழனி ஆண்டவனுக்கு, சிறுவாபுரி பாலகனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு அரோகரா. நன்றி நன்றி நன்றி. என்னை மேடை ஏத்துன பாடல் இதுதான். என்னை மேடை ஏத்துன பாடல் இந்த பாடல் தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோ, நம்ம பழனி ஆண்டவனுக்கு, அழகு முருகனுக்கு. அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். தங்கரதம் அசைந்து வரும் அழகை பாருங்கள், முருகன் சிங்காரமாய் கொலுவீருக்கும் அழகை பாருங்கள்.
காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள், முருகன் காவடியில் ஆடி வரும் அழகை பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். இது கஷ்டமா இருந்துச்சுன்னா சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா அப்படின்னு சொல்லிக்கலாம். தங்கரதம் அசைந்து வரும் அழகை பாருங்கள், முருகன் சிங்காரமாய் கொலுவிருக்கும் அழகை பாருங்கள். காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள், முருகன் காவடியில் ஆடி வரும் அழகை பாருங்கள். சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. கருணையே வடிவான முருகன் பாருங்கள், நம் கவலை எல்லாம் தீர்க்க வரும் அழகை பாருங்கள். சண்முகமாய் ஒளி வீசும் அழகை பாருங்கள், சண்முகமாய் ஒளி வீசும் அழகை பாருங்கள், முருகன் சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் அழகை பாருங்கள். சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. குன்றுதோறும் ஆடி வரும் குமரன் பாருங்கள், அவன் கன்று போல துள்ளி வரும் ஆட்டம் பாருங்கள். குன்றுதோறும் ஆடி வரும் குமரன் பாருங்கள், அவன் கன்று போல துள்ளி வரும் ஆட்டம் பாருங்கள். பழத்துக்காக சண்டை ஓட்ட பாலன் பாருங்கள், பழத்துக்காக சண்டை ஓட்ட பாலன் பாருங்கள், முருகன் பண்டாரமாய் வந்து நிற்கும் கோலம் பாருங்கள். சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா
சுவாமி சரணம் முருகையா.
அரோகரா என்று சொல்லி பாட்டு பாடுங்கள், முருகன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். வேலும் மயிலும் துணை எனவே அழைத்து பாருங்கள், வேலும் மயிலும் துணை எனவே அழைத்து பாருங்கள், முருகன் வேலெடுத்து ஆடி வரும் அழகை பாருங்கள். சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. வேலெடுத்து ஆடி வரும் வேலன் பாருங்கள், முருகன் விதவிதமாய் மயிலேறும் அழகை பாருங்கள். வண்ணமயில் ஆடி வரும் ஆட்டம் பாருங்கள், வண்ணமயில் ஆடி வரும் ஆட்டம் பாருங்கள், கூற வள்ளி மணவாளன் வரும் அழகை பாருங்கள்.
சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா
சுவாமி சரணம் முருகையா.
உச்சியிலே ஜடையிருக்கும் அழகை பாருங்கள், முருகன் உள்ளங்கையில் வேலிருக்கும் அழகை பாருங்கள். நெற்றியிலே நீர் இருக்கும் அழகை பாருங்கள், நெற்றியிலே நீர் இருக்கும் அழகை பாருங்கள். அந்த வெற்றி வடி வேலன் வரும் அழகை பாருங்கள். சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. உண்டியலில் பணம் இருக்குது செந்தில் நாயகா, உனக்கு உடுத்தி கொள்ள பட்டும் இருக்குது பழனி ஆண்டவா. உண்டியலில் பணம் இருக்குது செந்தில் நாயகா, உனக்கு உடுத்தி கொள்ள பட்டும் இருக்குது பழனி ஆண்டவா. ஏன் இந்த கோலம் என்று கேட்டு பாருங்கள். ஆண்டியா நிக்கிறாராம். ஏன் இந்த கோலம் என்று கேட்டு பாருங்கள், முருகன் எல்லாத்துக்கும் சிரித்து நிற்கும் அழகை பாருங்கள். நம்ம சாமிஜி மாதிரி. சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. தள்ளாத கிழவன் வாரார் விலகி நில்லுங்கள், அவன் தாடி மிசை நழைத்திருக்க பார்த்து சொல்லுங்கள். தள்ளாத கிழவன் வாரார் விலகி நில்லுங்கள், அவன் தாடி மிசை நரைத்திருக்க பார்த்து சொல்லுங்கள். பல்லு போற கிழவன் வாரார் பாரார் உஷாரு, பல்லு போன கிழவன் வாரார் பாரார் உஷாரு. அவர் பக்கத்திலே வள்ளியம்மை ரொம்பவும் ஜோரு. சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. வள்ளி தெய்வ யானையுடன் முருகன் பாருங்கள், அவன் வண்ணமயில் ஏறி வரும் அழகை பாருங்கள். முல்லை பூ போல் சிரித்து வரும் காட்சி பாருங்கள், முல்லை பூ போல் சிரித்து வரும் காட்சி பாருங்கள். அதில் எல்லை இல்லா பேரின்பமும் இங்கே பாருங்கள். சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. கோலாகல வள்ளியம்மை கூட பாருங்கள், நாம் கொண்டாடும் தெய்வானை அருகில் பாருங்கள். sakthi அவள் தந்தாதீரு வேலை பாருங்கள், sakthi அவள் தந்தாதீரு வேலை பாருங்கள். முருகன் சந்தோஷமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. ஆலோலம் பாடுகூற வள்ளி வாருங்கள், அங்கே அவளுக்காக கிழவன் நாடும் ஆட்டம் பாருங்கள். ஆலோலம் பாடுகூற வள்ளி பாருங்கள், அங்கே அவளுக்காக கிழவன் நாடும் ஆட்டம் பாருங்கள். தாலாட்டு பாடலாமா கேட்டு பாருங்கள், தாலாட்டு பாடலாமா கேட்டு பாருங்கள், நம்ம தருமதூரை சிரித்து நிற்கும் அழகை பாருங்கள். சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். பச்சையிலே பட்டுடுத்தி நிற்கும் காட்சி பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு, நம்ம பழனி ஆண்டவனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு அரோகரா. நன்றி. இந்த வேலுக்கு ஒரு பாட்டு இருக்கு, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன பாட்டு தான், ரொம்ப நல்லா இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அலங்காரம் செய்திட்ட மயிலு அரோகரா. அலங்காரம் செய்திட்ட மயிலு, நம்ம முருகனின் கையிலே சிங்கார வேலு. அலங்காரம் செய்திட்ட மயிலு, அலங்காரம் செய்திட்ட மயிலு, நம்ம முருகனின் கையிலே சிங்கார வேலு. வேலுக்கு இடுவோமே பூசை, வேலுக்கு இடுவோமே பூசை, பாதை மீதினில் வந்திடும் bakthi எனும் ஆசை. மணியோசை கேட்போமே மலையில், மணியோசை கேட்போமே மலையில், அங்கு மலையாண்டி நிற்பானே அலங்கார நிலையில். வெல்வழியே பால் வழியும் காட்சி, வெல்வழியே பால் வழியும் காட்சி, நம்ம முருகவன் வினை தீர்க்க ஓடி வரும் ஆட்சி. சரவணனின் ஆறுமுகத் தோற்றம், சரவணனின் ஆறுமுகத் தோற்றம், நல்ல சம்காரம் செய்தோரின் புனிதத்தின் மாற்றம். தந்தைக்கு வேதத்தை சொன்னான், தந்தைக்கு வேதத்தை சொன்னான், வள்ளி தனக்காக மரமாயி சோலையிலே நின்றாள். ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம், ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம், அந்த திருமுகத்தின் பூமலரில் வேதனையை தீர்ப்போம். தினையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி, தினையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி, முருகன் தினந்தோறும் பசி தீர்க்க வருவானே துள்ளி. அடிவாழை கன்றாகி வாழ்வோம், அடிவாழை கன்றாகி வாழ்வோம், நம்ம குடி வாழ குமரனின் பாதத்தை சேர்வோம். அலங்காரம் செய்திட்ட மயிலே, அலங்காரம் செய்திட்ட மயிலே, நம்ம முருகனின் கையிலே சிங்கார வேலு. வெல்லுக்கு இடுவோமே பூசை, வெல்லுக்கு இடுவோமே பூசை, பாதை மீதினில் வந்திடும் bakthi எனும் ஆசை. அலங்காரம் செய்திட்ட மயிலே, அலங்காரம் செய்திட்ட மயிலே, நம்ம முருகனின் கையிலே சிங்கார வேலு. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உனதருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா. நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உனதருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா. தங்கரதம் மீதமந்தி தரணியாழ்பவா, தங்க மல கோயிலுண்டு தங்க ஓடிவா, ஆறுதலை பன்னிருகை ஐயா வேலவா, ஆறுதலை பன்னிருகை ஐயா வேலவா, பொன்பழனி ஆண்டவனே பொறுத்து காக்கவா, எங்கள் பொன்பழனி ஆண்டவனே பொறுத்து காக்கவா. நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உனதருள் கிடைத்தால் நலம் பெறுவோ பழனி ஆண்டவா. சாலை வழி கூறி வரும் சரண கோஷங்கள், சாலை வழி கூறி வரும் சரண கோஷங்கள், வேலனுந்தன் செவிகளுக்கு விருந்து படைத்திடும். காலையிலும் மாலையிலும் கவிகள் வாடியே நாளை என்ற நாள் மறந்து நடந்து வருகிறோம், நாளை என்ற நாள் மறந்து நடந்து வருகிறோம். நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உனதருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா. வழிநடுக உந்தன் நாமம் உச்சரிக்கையில், விழி இரண்டும் கண்ணீரில் தத்தளிக்கையில், அருள் காட்சி தர வேண்டும் உன்னை அழைக்கையில், அருள் காட்சி தர வேண்டும் உன்னை அழைக்கையில். அரோகரா என்று சொல்ல வழியும் பிறக்குது, அரோகரா என்று சொல்ல வழியும் பிறக்குது. நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உனதருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா.
சரணகோஷம் மலையை சுற்றி எதிரொலிக்குது, உன்னை காண வரும் பக்தர் கூட்டம் மனமினேக்குது. கடந்து வந்த பாதையெல்லாம் கஷ்டம் நிறைந்தது, கடந்து வந்த பாதையெல்லாம் கஷ்டம் நிறைந்தது. கந்தா உன்னை கண்டவுடன் காற்றில் பறந்தது, கந்தா உன்னை கண்டவுடன் காற்றில் பறந்தது. நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உனதருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா. காவடிகள் ஆட்டத்திலே கனிந்து மகிழ்பவர், சேவடியே சரணமென நினைத்து வாழ்கிறோம். பாலகனும் கால்நடையாய் காண வருகிறேன், பாலகனும் கால்நடையாய் காண வருகிறேன். பழனி மலை ஆண்டவனே மகிழ்ந்து அருளவா, பழனி மலை ஆண்டவனே மகிழ்ந்து அருளவா. நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உனதருள் கிடைத்தால் நலம் பெறுவோ பழனி ஆண்டவா. ஆறுபடை வீட்டினிலே அமர்ந்த மன்னவா, ஆனைமுகன் தம்பியாக அவதரித்தவா. பொங்கும் அன்பு பக்தர்களின் புகழில் சிறந்தவா, பொன்பழனி ஆண்டவனே பொறுத்து காக்கவா, எங்கள் பொன்பழனி ஆண்டவனே பொறுத்து காக்கவா. நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உனதருள் கிடைத்தால் நலம் பெறுவோ பழனி ஆண்டவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சரணம் சரணம் முருகையா. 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 திங்கட்கிழமை உன்னை தேடி திருச்செந்தூரும் வந்தேனே, திருச்செந்தூரும் வந்தேனே. அள்ளி தந்திடும் வள்ளல் உன்னை அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சரணம் சரணம் முருகையா. சுவாமியே சரணம்
சுவாமியே சரணம் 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 முருகையா.
செவ்வாய்க்கிழமை உன்னை தேடி திருப்பரங்குன்றம் வந்தேனே, திருப்பரங்குன்றம் வந்தேனே. தெய்வ யானை திருமண கோலம் அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம்
சரணம் சரணம் முருகையா.
புதன்கிழமை உன்னை தேடி சுவாமி மலைக்கும் வந்தேனே, சுவாமி மலைக்கும் வந்தேனே. அப்பன் மகிழ மந்திரம் சொன்ன அழகை கண்டு வியந்தேனே. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம்
சரணம் சரணம் முருகையா.
வியாழக்கிழமை உன்னை தேடி பழமுதிர் சோலையும் வந்தேனே, பழமுதிர் சோலையும் வந்தேனே. பழத்துக்காக கிழவனான கதையை கேட்டு மகிழ்ந்தேனே. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம்
சரணம் சரணம் முருகையா.
வெள்ளிக்கிழமை உன்னை தேடி திருத்தணி மலைக்கும் வந்தேனே, திருத்தணி மலைக்கும் வந்தேனே. சாந்தம் தவழும் திருமுக தரிசனம் அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம்
சரணம் சரணம் முருகையா.
சனிக்கிழமை உன்னை தேடி பழனி மலைக்கும் வந்தேனே, பழனி மலைக்கும் வந்தேனே. பஞ்சாமிர்தம் பாலில் தேனில் குளித்திடும் அழகை கண்டேனே. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம்
சரணம் சரணம் முருகையா.
ஆறு நாளும் நம்மளும் அவரை வந்து தேடி போனோம். ஏழாவது நாள் என்ன பண்ணாரு, அவரே நம்ம வீட்டுக்கு வந்துட்டார். ஞாயிற்றுக்கிழமை உன்னை தேடி நானும் புறப்படும் வேளையிலே, நானும் புறப்படும் வேளையிலே, வேலுடன் மயிலுடன் நேரில் வந்தாய் என்னே உந்தன் கருணையப்பா.
சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. ஞாயிற்றுக்கிழமை உன்னை தேடி நானும் புறப்படும் வேளையிலே, நானும் புறப்படும் வேளையிலே, வேலுடன் மயிலுடன் நேரில் வந்தாய் என்னே உந்தன் கருணையப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு.
இன்னொரு முறை ஞாயிற்றுக்கிழமை இன்னொரு முறை பாடுங்க.
சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. ஞாயிற்றுக்கிழமை உன்னை தேடி நானும் புறப்படும் வேளையிலே, நானும் புறப்படும் வேளையிலே, வேலுடன் மயிலுடன் நேரில் வந்தாய். சுவாமிஜி வீட்டுக்கு வந்திருக்காரு. வேலுடன் மயிலுடன் நேரில் வந்தாய் என்னே உந்தன் கருணையப்பா. சுவாமிய சரணம் சுவாமிய சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு, நம்ம பழனி ஆண்டவனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு அரோகரா.